இந்த நொடி நீ இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் இது சும்மா நடந்த சம்பவம் இல்லை. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னால் ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. பிரபஞ்சத்தில் அசையும் ஒவ்வொரு அணுவும் ஈசனின் சித்தத்தில்தான் அசைகிறது. அப்படி இருக்கையில் உன்னை தேடி இந்த செய்தி வந்திருக்கிறது என்றால் உன் வாழ்க்கை பாதையில் ஒரு புதிய திருப்பம் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி இது. இந்த வார்த்தைகளை நீ பொறுமையோடு முழுமையாக கேட்டால் உன் மனதின் சுமை குறையும். உன் உள்ளத்தில் இருக்கும் குழப்பம் மெல்ல மெல்ல கரையும். இந்த வார்த்தைகள் உன் ஆன்மாவுக்கு மருந்தாகும். அதனால் உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் மூச்சை மெதுவாக இழுத்துவிடு. இந்த நொடி முழுவதும் உனக்கானது. இந்த நொடி நீ இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் அது உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் தொடங்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி. இந்த மாதிரி தெய்வீகமான நம்பிக்கை வார்த்தைகள் உன் நாளந்தோறும் உன்னோடு இருக்க வேண்டும் என்றால் இந்த Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள். இங்கே வரும் ஒவ்வொரு செய்தியும் உன் மனதை உறுதி செய்யவே. நீ சோர்வடையும் நேரங்களில் இந்த வார்த்தைகள் உன்னை தேடி வர இது ஒரு சிறிய உதவி. நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த பயணத்தில் நீயும் ஒரு பகுதியாக இரு. இது உங்கள் Ragasiyam Peasugirathu. நீ நீண்ட நாட்களாக உனக்குள் ஒரு கேள்வியை சுமந்து கொண்டிருக்கிறாய். என் வாழ்க்கையில் எப்போது மாற்றம் வரும்? என் உழைப்புக்கு எப்போது பலன் கிடைக்கும்? நான் மட்டும் ஏன் இவ்வளவு தடைகளை சந்திக்கிறேன் என்று பல இரவுகள் உன் மனம் உன்னிடம் கேள்வி கேட்டிருக்கிறது. வெளியில் நீ சிரித்து பேசினாலும் இரவின் அமைதியில் உன் மனம் உடைந்து போகும் தருணங்கள் உண்டு. யாரிடமும் சொல்ல முடியாத வலி உன் நெஞ்சுக்குள் குவிந்திருக்கிறது. யாருக்கும் தெரியாமல் நீ பலமுறை கண்ணீர் விட்டிருக்கிறாய். அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் ஈசன் எண்ணிக்கொண்டிருக்கிறார். உன் வலி அவருக்கு தெரியாதது இல்லை. நீ தனியாகத்தான் போராடுகிறேன் என்று நினைக்கும் தருணங்களில் கூட நீ தனியாக இல்லை. உன் நிழலாய் அருகில் நின்று உன்னை பார்த்து கொண்டிருக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. நீ சோர்ந்து உட்காரும் போதும், நீ மீண்டும் எழுந்து நடக்க முயற்சிக்கும் போதும் அந்த சக்தி உன்னோடு இருக்கிறது. நீ விழும் போதும் உன்னை எழுப்பும் கைகளாக அது மாறுகிறது. நீ பேசாமல் மனதுக்குள் அழும்போது உன் மூச்சின் சத்தத்தை கூட கேட்டு ஆறுதல் சொல்லும் ஒரு தெய்வீக துணை உனக்கு இருக்கிறது. நீ யாரும் இல்லை என்று நினைக்கும் அந்த நொடியில்தான் ஈசன் உன்னை தன் பிள்ளை என்று அழைத்து அணைத்துக் கொள்கிறார். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தாமதங்களை நினைத்து நீ வருந்தி இருக்கலாம். உன்னோடு ஆரம்பித்தவர்கள் முன்னேறி போய்விட்டார்கள் என்று நினைத்து உன் மனம் கசந்திருக்கலாம். நான் மட்டும் ஏன் இன்னும் இதே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணம் உன்னை பலமுறை வாட்டியிருக்கலாம். ஆனால் ஈசன் சொல்வது வேறு. சில கட்டடங்கள் விரைவில் எழுந்துவிடும். ஆனால் ஒரு ஆலயம் உருவாக பல காலம் தேவைப்படும். உன் வாழ்க்கையில் ஈசன் கட்டிக்கொண்டிருப்பது ஒரு சாதாரண வெற்றியின் இல்லம் அல்ல. உன் ஆன்மாவை நிலைநாட்டும் ஒரு பெரிய ராஜ்யம். அதனால்தான் இந்த மெதுவான நடை, அதனால்தான் இந்த நீண்ட பொறுமையின் பயிற்சி. உன்னை அவர் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார். உன் உள்ளத்தை செதுக்கிக் கொண்டிருக்கிறார். கடந்த காலத்தில் உன்னை சிலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். நீ நம்பிய சில உறவுகள் உன்னை கைவிட்டிருக்கலாம்.
உன் முதுகிற்கு பின்னால் உன்னை பற்றி பேசப்பட்ட வார்த்தைகள் உன் மனதை கிழித்திருக்கலாம். நான் இவர்களுக்கு என்ன செய்தேன் என்று நீ உன்னையே கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனால் இன்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, உன்னை விட்டு விலகியவர்கள் உன் பயணத்திற்கு தேவையில்லாதவர்கள். உன் பாதையில் இருக்க வேண்டியவர்கள் உன்னை விட்டு போக மாட்டார்கள். உன் வளர்ச்சியை தடுக்கிறவர்களை ஈசன் தானாகவே விலக்கி வைக்கிறார். அந்த பிரிவுகள் வலிக்கலாம், ஆனால் அந்த வலி உன்னை பாதுகாக்க வந்தது. காயத்தை குணப்படுத்தும் மருந்து கசப்பாகத்தான் இருக்கும். இப்போது உன் நிலைமை உனக்கு பாரமாக தோன்றலாம். கையில் போதிய வசதி இல்லை என்று நினைக்கலாம். முயற்சிகள் வெற்றியாக மாறவில்லை என்று வருந்தலாம். உடலின் சோர்வு மனத்தின் சோர்வாக மாறியிருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் நிரந்தரமில்லை. வானத்தில் மேகங்கள் வந்து மறைந்து போவது போல உன் கஷ்டங்களும் விலகப் போகும். சூரியன் மறைக்கப்படலாம், ஆனால் அழிக்கப்பட மாட்டான். அதுபோல உன் ஒளியும் மறைக்கப்படலாம், ஆனால் அணைக்க முடியாது. உனக்காக ஒரு பெரிய ஏற்பாடு உனக்கு தெரியாமல் தயாராகிக் கொண்டிருக்கிறது. நீ இழந்ததை குறித்து மட்டும் நினைத்து உன் மனதை சுருக்கிக் கொள்ளாதே. இழப்புகள் உன்னை வெறுமையாக்கவில்லை, உன்னை வலிமையாக்கின. தீயில் ஊறிய பிறகுதான் தங்கம் பிரகாசிக்கிறது. அடிகளைக் கண்ட பிறகுதான் கல் சிலையாக மாறுகிறது. நீ பெற்ற அடிகள் உன்னை அழிக்கவில்லை, உன்னை உருவாக்கின. இன்று நீ சோர்வாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் அடியில் ஒரு புதிய உறுதி உருவாகியிருக்கிறது. அந்த உறுதியே நாளை உன்னை உயர்த்தப் போகிறது. உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த ஒவ்வொரு விஷயமும் உன்னை உடைக்க வந்தது இல்லை, உன்னை உள்ளுக்குள்ளிருந்து வலிமையாக்கவே வந்தது. நீ விழுந்த போதும் மீண்டும் எழுந்து நின்ற தருணங்கள்தான் உன் உண்மையான சக்தியை உனக்கே காட்டியது. நீ உடைந்து போகாததை பார்த்துதான் ஈசன் உன்னிடம் பெரிய பொறுப்புகளை கொடுக்க முடிவு செய்தார். சின்ன சோதனைகளில் உடைந்து போகும் மனதுக்கு பெரிய வரங்களை தாங்கும் திறன் இருக்காது. அதனால்தான் உன் பாதையில் இந்த அளவு பரீட்சைகள் வந்தன. நீ பல முறை யோசித்திருப்பாய், நான் நல்ல மனதோடு நடந்தேன், யாருக்கும் கெடு நினைக்கவில்லை, ஆனாலும் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தடைகள் என்று. நல்ல மனம் வைத்தவர்களுக்கே வாழ்க்கை அதிகமாக சோதனை கொடுக்கிறது. காரணம், அவர்களின் உள்ளம் தூய்மையானது. தூய்மையான உள்ளத்தை மேலும் பிரகாசமாக மாற்றவே இந்த சுத்திகரிப்பு. களங்கம் இல்லாத தங்கம் கூட அடுப்பில் போன பிறகுதான் இன்னும் ஜொலிக்கும். உன் மனமும் அப்படித்தான் இன்னும் பிரகாசிக்க இந்த நெருப்பை கடந்து வந்திருக்கிறது. இப்போது நீ எதிர்காலத்தை நினைத்து பயப்படாதே. நாளை என்ன ஆகும் என்ற எண்ணம் இன்றைய நிம்மதியை சாப்பிட்டுவிடும். நாளை உன் கையில் இல்லை, ஆனால் இன்றைய இந்த நொடி உன் கையில் இருக்கிறது. இந்த நொடியை நம்பிக்கையோடு வாழ கற்றுக்கொண்டால் நாளை தானாகவே ஒழுங்காகிவிடும். உன் வாழ்க்கையை நீ தனியாக சுமக்கவில்லை. உனக்கு தெரியாமல் உன் சுமையின் ஒரு பகுதியை ஈசன் ஏந்திக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் நீ இன்னும் சாயாமல் நடக்கிறாய். உன் மனத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் எதிர்மறை எண்ணங்களை மெதுவாக மாற்ற ஆரம்பி. நான் முடியாது என்று நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை மேலும் பலவீனமாக்கும். நான் முடியும் என்ற ஒரு எண்ணம் உன்னை உள்ளுக்குள் இருந்து தூக்கி நிறுத்தும். உன் எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. நீ எதை அடிக்கடி நினைக்கிறாயோ அதையே நீ உன் வாழ்க்கைக்குள் இழுத்துக் கொள்கிறாய். அதனால் இன்று முதல் உன் உள்ளத்தில் விதைக்கும் விதைகளை கவனமாக தேர்ந்தெடு.
பயத்தின் விதைகள் வேண்டாம், நம்பிக்கையின் விதைகள் போடு. பொறாமையின் விதைகள் வேண்டாம், அமைதியின் விதைகள் போடு. விரக்தியின் விதைகள் வேண்டாம், உறுதியின் விதைகள் போடு. உன் உள்ளுணர்வை நீ புறக்கணிக்காதே. உன் மனம் சில நேரங்களில் உனக்கு மெதுவாக எச்சரிக்கை செய்யும். அந்த குரலை நீ கேட்க கற்றுக்கொள். சில மனிதர்களின் அருகில் நீ சங்கடமாக உணர்ந்தால் அதற்கு காரணம் இருக்கும். சில முடிவுகளை எடுக்க உன் மனம் தயங்கினால் அதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஈசன் உன் உள்ளுணர்வு வழியாக உன்னோடு பேசுகிறார். அதை நீ அலட்சியப்படுத்தாதே. அமைதியாக கேட்டால் உன் பாதை தெளிவாகும். உன் குடும்பத்தில் இருந்த பதற்றங்கள் மெல்ல மெல்ல குறையும். காரணமில்லாத சச்சரவுகள் தணியும். மனதில் இருந்த கனத்த தன்மை விலகி வீட்டுக்குள் ஒரு மென்மையான அமைதி பரவும். நீ சண்டையிட்டு தீர்க்க வேண்டியதில்லை. உன் அமைதியே பல பிரச்சனைகளுக்கு மருந்தாக மாறும். நீ மௌனமாக இருப்பதும் ஒரு சக்தி என்பதை புரிந்து கொள். எல்லாவற்றுக்கும் உடனே பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. சில நேரங்களில் அமைதியாக இருந்தாலே விஷயம் சரியாகிவிடும். உன் வளர்ச்சியை பார்த்து சிலர் உள்ளுக்குள் எரியலாம். உன் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சிக்கலாம். ஆனால் அவர்கள் என்ன செய்தாலும் அது உன்னை எட்டாது. நீ உன் பாதையில் நேர்மையாக நடந்தால் உனக்கு வரவேண்டியது உன்னை தேடி வரும். உன்னை காயப்படுத்த நினைப்பவர்களின் எண்ணங்கள் அவர்களிடமே திரும்பி போகும். நீ அவர்களை நினைத்து உன் மனதை கெடுக்காதே. உன் கவனம் முழுவதும் உன் முன்னேற்றத்தில் மட்டும் இருக்கட்டும். உன் பயணம் உன்னுடையது, அவர்களின் பாதை அவர்களுடையது. நீ இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனை முறை திசை தெரியாமல் நின்றிருப்பாய். எங்கு போக வேண்டும் என்று புரியாமல் ஒரே இடத்தில் சுற்றி வந்த உணர்வு உனக்கு வந்திருக்கலாம். அந்த குழப்ப காலங்களும் வீணாகவில்லை. பயணத்தில் திசை தெரியாத நேரங்களில்தான் மனிதன் தன்னை ஆழமாக அறிந்து கொள்கிறான். உன் உள்ளத்தில் இருக்கும் பல திறமைகள் அந்த குழப்ப நேரங்களில்தான் மெதுவாக வெளிப்பட்டிருக்கிறது. அமைதியான நாட்கள் உன்னை சோதிக்காது. குழப்பமான நாட்கள்தான் உன்னை வடிவமைக்கும். உன் வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் உன் கண்முன் வந்து தவறி போனது போல தோன்றியிருக்கலாம். அந்த வாய்ப்புகள் போனதை நினைத்து நீ வருந்தி இருக்கலாம். ஆனால் போன ஒவ்வொரு வாய்ப்பும் உனக்கான சிறந்த வாய்ப்புகள் வருவதற்கான இடத்தை காலி செய்தது. உனக்கு பொருந்தாத கதவுகள் மூடப்பட்டதால் தான் உனக்கான கதவுகள் திறக்கப்பட இருக்கிறது. நீ இழந்தது என்று நினைப்பது பல நேரங்களில் உன்னை காப்பாற்றிய முடிவாக இருக்கும். நீ சில நேரங்களில் உன்னை தாழ்த்தி பேசிக்கொள்கிறாய். என் வாழ்க்கையில் ஒன்றும் பெரியதாக இல்லை என்று நீ உன்னையே சிறியவனாக நினைக்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான சக்தி இருக்கிறது என்பதை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. நீ கடந்து வந்த பாதையை நினைத்து பார். அந்த சுமைகளை சாதாரண மனம் தாங்கியிருக்காது. நீ இன்னும் நிற்கிறாய் என்றால் அதுவே உன் வலிமையின் அடையாளம். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த வலிமை இனி உன் வெளிப்புற வாழ்க்கையிலும் வெளிப்பட ஆரம்பிக்கும். உன் வாழ்வில் வரும் மனிதர்கள் எல்லோரும் உன்னோடு நிரந்தரமாக பயணிக்க வரவில்லை. சிலர் உனக்கு ஒரு பாடம் சொல்ல வருகிறார்கள். சிலர் உன் உள்ளத்தை சுத்தம் செய்ய வருகிறார்கள். சிலர் உன் எல்லையை உனக்கே காட்ட வருகிறார்கள். யார் எதற்காக வந்தார்கள் என்பதை நீ பின்னால் பார்த்தால்தான் புரியும். அந்த புரிதல் வந்த பிறகு நீ யாரையும் வெறுக்க மாட்டாய். எல்லோரும் உன் பயணத்தின் ஒரு பகுதி என்பதை ஏற்றுக்கொள்வாய். ஏற்றுக்கொள்ளும் மனமே உனக்கு உண்மையான விடுதலையை தரும். நீ உன் முயற்சியில் உண்மையாக இருந்தால் பலன்கள் தாமதமாக வரலாம். ஆனால் தப்பிக்க மாட்டாது. விதை விதைத்த நாளிலேயே பழம் கிடைக்காது. விதை மண்ணுக்குள் இருட்டில் இருக்கும்போதுதான் அதில் வேர்கள் உருவாகும். உன் வாழ்க்கையிலும் இப்போது அந்த இருட்டான காலம் போல தெரிந்தால் பயப்படாதே.
உன் உள்ளத்தில் வேர்கள் உருவாகிக் கொண்டிருக்கிறது. வெளியே தெரியாமல் உள்ளுக்குள் உருவாகும் வளர்ச்சிதான் பின்னால் நிலைத்த வெற்றியாக மாறும். உன் மனம் சோர்ந்து போகும் நாட்களில் உன் உடலை கவனிக்க மறக்காதே. சிறிய ஓய்வும் ஒரு ஆசீர்வாதம்தான். உன் மூச்சை கவனித்துக் கொண்டு சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்தாலே உன் மனத்தின் பாரம் குறையும். நீ உன்னை பார்த்துக் கொள்ள கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையும் உன்னை பார்த்துக் கொள்ள ஆரம்பிக்கும். உன் உடலையும் மனதையும் மதிப்பது ஒரு சுயநலம் இல்லை, அது உன் கடமை. உன் வாழ்க்கையில் இனி வரும் காலங்கள் மெதுவாக ஒரு புதிய ஒளியை கொண்டு வரும். அந்த ஒளி திடீரென்று மின்னல் போல வந்துவிடாது. மெதுவாக விடியற்காலையின் ஒளி போல வரும். அந்த ஒளியை நீ அடையாளம் காண கற்றுக்கொள். சின்ன சின்ன நல்ல மாற்றங்களை கவனிக்க ஆரம்பி. இன்று மனம் கொஞ்சம் லேசாக இருக்கலாம். நாளை ஒரு நல்ல செய்தி வரலாம். நாளை மறுநாள் உன் எண்ணங்களில் தெளிவு தோன்றலாம். இந்த சின்ன சின்ன மாற்றங்களே பெரிய மாற்றத்தின் அறிகுறிகள். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் எல்லாமே ஒரே நேரத்தில் சிதறிப்போவது போல தோன்றும். வேலை சுமை மனதை அழுத்தும். குடும்ப பொறுப்புகள் நெஞ்சை கனமாக்கும். உன் ஆசைகள் எங்கோ தொலைந்தது போல உணர்வு வரும். அந்த நேரங்களில் நீ உன்னை குற்றம் சொல்லிக் கொள்ளாதே. எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சுமக்க முடியாதது உன் பலவீனம் இல்லை, அது மனித தன்மை. சுமை அதிகமான போது சற்று நிறுத்தி மூச்சு விட கற்றுக்கொள்வதும் வாழ்க்கையின் ஒரு பகுதி. நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் பயண வேகம் வேறு. சிலருக்கு ஆரம்பமே விரைவாக இருக்கும், சிலருக்கு நடுவில் தான் வேகம் வரும். உன் பாதை உனக்கே உரியது. மற்றவர்களின் வெற்றியை பார்த்து உன் பாதையை தவறானது என்று முடிவு செய்யாதே. நீ இப்போது நடக்கும் இந்த மெதுவான நடைதான் நாளை உனக்கு நிலையான உயரத்தை தரப்போகிறது. உன் மனதில் இருக்கும் பழைய காயங்களை சுமந்து கொண்டு நீ நாளை நோக்கி நடக்கிறாய். அந்த காயங்கள் உன்னை எச்சரிக்கையாக மாற்றியிருக்கலாம். ஆனால் அவை உன்னை உறைய வைத்துவிட வேண்டியதில்லை. நடந்ததை நினைத்து உன் உள்ளத்தை மூடிக்கொண்டால் இனி வரும் நல்லவற்றுக்கும் கதவை மூடிவிடுவாய். உன் அனுபவங்கள் உனக்கு கவனம் கொடுக்க கற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் நம்பிக்கை கொள்ள மறக்க வைக்கக்கூடாது. கவனத்தோடு நம்பிக்கையை வைத்தால்தான் வாழ்க்கை மீண்டும் இனிமையாகும். நீ பல நேரங்களில் உன் உணர்ச்சிகளை உள்ளே தள்ளி வைத்து வெளியில் அமைதியாக இருப்பாய். அது உன்னை பலமுறை சோர்வடையச் செய்திருக்கலாம். உன் உணர்ச்சிகளை உணர்வதும் அவற்றை ஏற்றுக்கொள்வதும் உன் வலிமையை குறைக்காது. மாறாக உன் மனத்தை இலகுவாக்கும். சில நேரங்களில் நீ சோகமாக இருப்பது தவறு இல்லை. சில நேரங்களில் நீ குழப்பமாக இருப்பதும் தவறு இல்லை. அந்த உணர்ச்சிகளை மறைக்காமல் அமைதியாக கவனித்தால் அவை உன்னை விட்டு மெதுவாக விலகும். உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களில் உனக்கு சில சிறிய வாய்ப்புகள் வரும். அவை பெரியதாக தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் அந்த சின்ன வாய்ப்புகளே பெரிய கதவுகளுக்கான முதல் தட்டலாக இருக்கும். சிறியது என்று அலட்சியப்படுத்தாதே. நீ உண்மையாக முயற்சி செய்தால் அந்த வாய்ப்புகள் உன்னை மெதுவாக மேலே கொண்டு போகும். பெரிய மாற்றங்கள் எப்போதும் சிறிய முடிவுகளிலிருந்தே தொடங்கும். உன் வாழ்வில் அமைதி அதிகமாகும் காலம் வரப்போகிறது. வெளியிலுள்ள சூழல் மாறாமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் எதிர்வினை மாறும். முன்பு உன்னை எரிச்சலூட்டிய விஷயங்கள் இனி உன்னை அதே அளவுக்கு பாதிக்காது. உன் மனம் மெதுவாக நிலை பெறும். நிலை பெற்ற மனம்தான் சரியான முடிவுகளை எடுக்க உதவும்.
அந்த நிலை உனக்கு வரும்போது நீ உன் வாழ்க்கையை புதிய கண்களால் பார்க்க ஆரம்பிப்பாய். உன் முன்னேற்றம் சிலருக்கு புரியாமல் போகலாம். உன் மாறுபட்ட தேர்வுகளை சிலர் கேலி செய்யலாம். ஆனால் உன் உள்ளத்தில் தெளிவு இருந்தால் வெளிப்புற குரல்கள் மெதுவாக மங்கிவிடும். நீ உன் மனசாட்சியோடு நேர்மையாக இருந்தால் அதுவே உனக்கு சரியான திசை காட்டியாக இருக்கும். மற்றவர்களின் கருத்துக்கள் உன் பாதையை தீர்மானிக்க வேண்டிய அவசியமில்லை. உன் பாதையை நீதான் தேர்ந்தெடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் உன்னை உள்ளுக்குள்ளிருந்து மாற்றப்போகும். பெரிய சத்தத்தோடு மாற்றம் வராது. அமைதியாக உன் பழக்கங்களில், உன் எண்ணங்களில், உன் முடிவுகளில் மாற்றம் தொடங்கும். நீ பேசும் வார்த்தைகளில் மென்மை வரும். நீ எடுக்கும் முடிவுகளில் தெளிவு வரும். முன்பு உன்னை பயமுறுத்திய விஷயங்களை இப்போது நீ அமைதியாக எதிர்கொள்ள ஆரம்பிப்பாய். அந்த மாற்றம்தான் உன் உண்மையான வளர்ச்சி. உன் மனதில் இனி ஒரு புதிய உறுதி உருவாகும். எப்படியாவது சமாளிக்க வேண்டும் என்ற நிலை மாறி நான் சமாளித்து முன்னேறுவேன் என்ற நிலை வரும். சூழ்நிலை உன்னை கட்டுப்படுத்தும் காலம் மெல்ல முடிவுக்கு வரும். நீ உன் சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதற்குள் உன் பாதையை அமைக்கும் திறன் பெறுவாய். அந்த திறன்தான் உனக்கு வரப்போகும் உயர்வின் அடித்தளம். உன் வாழ்வில் இனி நீ சந்திக்கும் மனிதர்களை நீ வேறு கண்களால் பார்க்க ஆரம்பிப்பாய். முன்பு உன்னை காயப்படுத்திய குணங்களை இப்போது நீ அடையாளம் கண்டு விலகிக் கொள்வாய். உன் எல்லைகளை நீ மெதுவாக வரையறுக்க ஆரம்பிப்பாய். எல்லாம் சகித்துக் கொள்வதே நல்ல மனம் அல்ல என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன் அமைதியை காப்பாற்றிக் கொள்வதே உன் முதல் பொறுப்பு என்பதை நீ உணர்வாய். உன் உழைப்பின் பலன் ஒரே நாளில் வந்துவிடாது. ஆனால் அது வரும்போது உன் வாழ்க்கையில் நிலைத்த மாற்றமாக வந்து நிற்கும். சின்ன சின்ன முன்னேற்றங்கள் சேர்ந்து ஒரு பெரிய முன்னேற்றமாக மாறும். நீ இன்று செய்யும் சிறிய நல்ல முடிவுகள் நாளை உன் வாழ்க்கையை வேறு நிலைக்கு கொண்டு போகும். நீ இப்போது விதைக்கும் விதைகள் நாளை உன் வாழ்க்கையில் நிழலாக மாறும். உன் மனத்தில் இனி ஒரு நம்பிக்கை அமைதியாக நிலை பெறும். அந்த நம்பிக்கை உன்னை அவசர முடிவுகளில் இருந்து காக்கும். எதையும் இழந்தால் எல்லாம் போய்விட்டது என்று நினைக்கும் பழக்கம் மாறும். இழப்புகளுக்கு பின்னால் ஒரு பாடம் இருக்கிறது என்பதை நீ ஏற்றுக்கொள்வாய். அந்த ஏற்றுக்கொள்ளுதலே உனக்கு இலகுவான மனதை கொடுக்கும். இனி நீ கடந்த காலத்தை நினைத்து உன் இன்றைய நாளை கசப்பாக்க மாட்டாய். எதிர்காலத்தை நினைத்து இன்றைய நிம்மதியை கெடுக்க மாட்டாய். இந்த நொடியை முழுமையாக வாழ கற்றுக்கொள்வாய். இந்த நொடிதான் உன் கையில் இருக்கிறது என்பதை நீ உணர்வாய். இந்த நொடியை அமைதியாக வாழ்ந்தால் நாளை தானாகவே உனக்கு பொருந்தும். உன் வாழ்க்கை கதையின் இந்த பகுதி உனக்கு ஒரு பாடம் தந்தது. இனி வரும் பகுதிகள் உனக்கு பரிசாக மாறும். நீ இதுவரை தாங்கிய சுமைகள் உன்னை உடைக்கவில்லை, உன்னை உள்ளுக்குள் இருந்து செதுக்கியது. அந்த செதுக்கலின் விளைவு இனி உன் வாழ்க்கையில் வெளிப்பட ஆரம்பிக்கும். அமைதியாக நம்பிக்கையோடு உன் பாதையில் நட. உன் நடை மெதுவாக இருந்தாலும் அது உறுதியானது. உன் பயணம் உன்னை உனக்கே பெருமையாக மாற்றும். இந்த தெய்வீகமான வார்த்தைகள் உன் மனதுக்குள் ஒரு நிம்மதி கொடுத்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உன் ஆதரவை காட்டு. இங்கே வரும் ஒவ்வொரு செய்தியும் உன் மனதை உறுதி செய்யவே. உன் வாழ்க்கையில் ஆன்மீக ஒளி பரவ தினமும் இப்படியான வார்த்தைகள் உன்னை தேடி வர நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள்.
மணி சின்னத்தை அழுத்தினால் புதிய செய்தி வந்தவுடனே உனக்கு தெரிய வரும். உன் ஆதரவு இந்த பயணத்திற்கு ஒரு ஆசீர்வாதம். இப்போது உன் மனதில் இருந்த பாரம் கொஞ்சம் லேசாகி இருக்கலாம். அந்த அமைதியை நீ உன்னோடு வைத்துக்கொள். இந்த நொடி உனக்கான பரிசு. இந்த செய்தியை கேட்ட பிறகு உன் உள்ளத்தில் எழுந்த ஒரு நல்ல எண்ணத்தை மனதுக்குள் உறுதியாக வைத்துக்கொள். உன் பாதையில் அமைதியோடு நட. உன் முயற்சிகளில் நேர்மையாக இரு. உன் எண்ணங்களில் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் நன்மையாகவே அமையும். இந்த நம்பிக்கையை உன் நாளைய பயணத்திற்கு எடுத்துச் செல்.